தகுதி தேர்வு தொடர்பாக ஆசிரியர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, சட்ட போராட்டத்தில் வெற்றி பெறுவோம், அமைச்சர் அன்பில் மகேஷ் நம்பிக்கை. கோவை காளப்பட்டி பகுதி தனியார் சர்வதேச பாடத்திட்டம் பள்ளி கட்டிட திறந்து வைத்த தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது, ஆசிரியர் தகுதி தேர்வு வருகிற பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதாகவும், ஏற்கனவே மனு தாக்கல் என்பது அதில் என்ன கூறப்பட்டு உள்ளது என்பது கூறியதாகவும், உறுதியாக அடித்தளம் உள்ளதாகவும், இதுபோன்ற சட்டங்கள் வருவதற்கு முன்பாகவே வேலைவாய்ப்பு மூலமாகவே தேர்வு செய்யப்பட்டு பணிகள் அமர்த்தப்பட்டு இருக்கின்ற ஆசிரியர்கள் இது பொருந்தும் என்று கூறுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் என்பது தெரியவில்லை என்றும், இதுபோல் உறுதியான நிலைப்பாடு இருப்பதால் National Council for Teachers Education N C T E முறையில் கூறப்படுவது கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் வராது என்றவர், இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு வந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டத்தை உள்ளதாகவும் அதன் அடிப்படையில் வெற்றி பெறுவோம் என்றவர், ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை என்றார். எங்களுடைய ஆசிரியர்கள் நீங்கள் தமிழக ஆசிரியர்கள், நாங்கள் பாதுகாக்காமல் வேறு யார் பாதுகாப்பார்கள் என்றவர், யாரும் பயப்பட தேவையில்லை, உங்கள் பணி நீங்கள் நிம்மதியாக செய்ய வேண்டும் என்றார். பகுதி நேர ஆசிரியர்கள் தலைமைச் செயலாளர் மூலம் துறை ரீதியான கூட்டத்தை நடத்தி முடித்ததாகவும், பகுதி நேர ஆசிரியர்கள் சார்ந்து ஆலோசனைகள் பெறப்பட்டதாக கூறியவர், அவர்கள் கூறிய ஆலோசனையில் எது பொருத்தமாக உள்ளதோ அதையும் செலுத்தி அவர்களையும் சீக்கிரமாக எடுக்க முடியுமோ எடுத்துக் கொள்வதாகவும், அவர்களுக்கு பெயர்தான் பகுதி நேர ஆசிரியர்கள், முழுமையாக தங்களுடைய பணியை செய்பவர்கள் என்றவர், ஏனென்றால் அவர்களும் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்கள், அவர்களை பயன்படுத்துவது இன்னும் எங்களுடைய கரத்தை பலப்படுத்தும் விதமாக இருக்கும் என்றார். அன்பு கரங்கள் திட்டம் பெருமையாக உள்ளதாகவும், ஒட்டுமொத்த தமிழகத்திலும் சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் தங்கள் பெற்ற தங்கள் பெற்றவர்களில் ஒருவரை இழந்திருந்தாலும் கூட அவர்கள் கல்வியை ஒரு தடையாக இருந்துவிடக் கூடாது என பராமரிக்கிறவர்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மூலமாக பெறப்பட்ட கணக்கின் அடிப்படையில் மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது இருக்கும் வரைக்கும் வழங்கப்படும் என்றவர், கல்விக்காக மட்டும் கவனம் செலுத்த வேண்டும், மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தமிழக முதல்வர் கூறியுள்ளார். இந்த குழந்தைகளுக்கு பனிரெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரிக்கு செல்லும் போது அல்லது திறன் வளர்ச்சி மேம்படுத்துவதற்கும் அரசு துணை நிற்கும் என்று முதல்வர் கூறியுள்ளார் என்றார். தமிழக வெற்றிக் கழகம் திமுகவை குறிவைத்திருக்கிறதா நிருபர் எழுப்பிய கேள்விக்கு அது வேண்டாம் என்று கூறி விட்டு சென்றார்.
ஏற்கனவே இப்போ வந்து பத்தொன்பதாம் தேதி என்ன ஃபர்ஸ்ட் அது லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ அங்கே என்ன அன்னைக்கு டிஸ்கஷன் போகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு மேலே போவோம். பட் ரிவ்யூ பெட்டிஷன் நம்ம சொல்லும்போது நம்ம சொல்லியிருக்கோம், என்சிடியில் வந்து ஏற்கனவே வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். நாங்கள் ஒரு ஸ்ட்ராங் கிரவுண்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்கிறத நம்ம நம்புகிறோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி ஒன்று ஆக்ட் வரதுக்கு முன்னாடியே ப்ராப்பர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமைத்து அமர்த்தப்பட்டிருக்கின்ற அந்த டீச்சர்ஸ்க்கு இது பொருந்தும்னு சொல்றது வந்து அது எந்த விதத்தில் அது வந்து அது சரியாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங் கிரவுண்ட்ஸ் இருக்கிறதுனால என்சிடியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் முறையில் வராது. இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகணும். அது ஒரு இதே சரத்தே இருக்குது அதில். ஸோ இந்த கிரவுண்ட்ஸ் அடிப்படையில் வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போகிறோம். கண்டிப்பாக அதில் நாங்கள் வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை இருக்கின்றது. ஸோ டீச்சர்ஸ் வந்து no need to get panic. இது வந்து எங்களோட டீச்சர்ஸ் நீங்கள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தமிழ்நாட்டு டீச்சர்ஸ், உங்களை நாங்கள் பாதுகாக்காம வேறு யாரும் பாதுகாக்க போகிறோம்? ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பாட்டு உங்கள் பணியை நீங்கள் நிம்மதியாக செய்யுங்க.
சிங்கிள் பேரண்ட்ஸ்
சார், இந்த பகுதி நேர வேலை வாய்ப்புல இருக்காங்க சார்.
ம்
அவங்களோட முதல்வர் வந்த வந்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல இது சொல்லப்படும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போ அது சார்ந்து நம்முடைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்க தலைமை செயலாளர் மூலமாக ஒரு மீட்டிங்கை நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். பதினேழு ஆசிரியர்கள் சார்ந்து அவங்கள்ட்டையும் உட்காந்து நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவங்களும் சில ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஐடியா நமக்கு பொருத்தமாக இருக்கின்றமோ அதையும் செலுத்தி அந்த அவர்களையும் எவ்வளோ சீக்கிரமாக உள்ளே நாங்கள் எடுக்க முடியுமோ. ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் பேர் தான் பகுதி நேர ஆசிரியர்களே தவிர முழுமையாக தங்களுடைய பணியை செய்தவர்கள் தான். ஏன்னா அவங்களும் இப்போ ஒரு அனுபவம் வாய்ந்து இருக்கிறனால அவங்கள பயன்படுத்தி இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்றமாக இருக்கும் என்பதை நாங்கள் உள்ளபூர்வமாக அதை நம்புகிறோம்.
இப்போ அன்பு கரங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் இது கொடுத்தாரு சிங்கிள் பேரண்ட்ஸ், அது எந்த அளவுக்கு இதா இருக்கு?
ம் ரொம்ப பெருமையா இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து தங்களுடைய பெற்றவங்களை யாராச்சும் ஒருத்தரை இழந்திருந்தாலும் சரி அல்லது இரண்டு பேரையும் இழந்திருந்தாலும் அவர்கள் படிப்புங்கிறது இது ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது. ஏன்னா பராமரிக்கிறவங்களுக்குன்னு ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கின்ற கணக்கின் அடிப்படையில் மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அந்த பிள்ளைங்கள் பதினெட்டு வயசு இருக்கிற வரைக்கும் அது வழங்கப்படும். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைங்க டுவெல்த்து முடிச்சுட்டு அவங்க வந்து கல்லூரிக்கு போகும்போது சரி, இல்லை ஸ்கில் டெவலப்மெண்ட் சார்ந்து அவங்களை தயார்படுத்துவதற்கும் அரசாங்கம் துணை இருக்கும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
தமிழக.